ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு மார்க்கெட்டில் லைவ் வந்திருக்கேன். ஈவினிங் டைம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக வந்திருக்கேன். காலையில் இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ் க்ரௌடாக இருக்கும். அதனால தான் ஈவினிங் டைம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வந்திருக்கேன். லைவ் வந்தீங்கன்னா ஒரு ஹாய் சொல்லுங்க, ஹாய் போடுங்க மெசேஜில். ரொம்ப நன்றி. இன்னைக்கு மார்க்கெட்ல காய்கறி நிலவரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜாஸ்தியா இருக்கு.
இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் விவசாயிகள் ஃபுல்லாக க்ரௌடாக கொண்டு அப்போ தான் கொண்டு வருவாங்க. அதனால ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் மார்க்கெட்டில் மளிகை கடைக்காரங்களும் இந்த இடத்துல தான் வாங்குவாங்க. காய்கறி நிலவரம்னா ரொம்பவே கூடி இருக்கு. சாயந்தர நேரம் எப்பவுமே கூட்டம் கம்மியாக தான் இருக்கும், கூட்டமே இருக்காது. அவரைக்காய் ரேட்டுனா தாறுமாறாக கூடி இருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிலோ இங்கேயே நூறுரூவா விற்கிறாங்க. கத்திரிக்காய் ரேட்டும் கிலோ எண்பது ரூபா. பீன்ஸ் ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கு, எண்பது ரூபாயில தொண்ணூறுரூவா போகுது. காலை வியாபாரத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஃபுல்லாக லோடு இறக்கிருக்காங்க. கத்திரிக்காய் ரேட்டு எண்பது ரூபா ஆயிடுச்சு. தக்காளி ரேட்டு மட்டும்தான் கம்மியாக இருக்கு. கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாய்க்கு வந்துருச்சு தக்காளி ரேட்டு. நாளைக்கு காலையில் என்ன நிலவரம்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் பதினெட்டு ரூபா போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு காலையில் உங்களுக்கு சுட சுட ஃப்ரெஷ்ஷாக அப்டேட் பண்ணுவேன். கேரட்டு நாற்பது ரூபாய் அறுபது ரூபா போகுது. வெண்டைக்காய் கம்மியாக இருக்கு, ஐம்பது ரூபா தான் போகுது. தேங்காவும் ரேட்டு கம்மியாயிடுச்சு.
நிறைய கடை க்ளோஸ்டு. சாயந்தர நேரம் க விவசாயிகள் கொண்டு வர மாட்டாங்க. இங்கே சந்தையில் வியாபாரம் பார்க்குறவங்க தான் பண்ணுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க வரத்து. ம் ஈவினிங் வியாபாரத்துக்கு கொஞ்சமாக பரபரப்பாகுது. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு என்கேஜ்மெண்ட். அடுத்தடுத்து ஃபுல் வீடியோ நல்ல மார்க்கெட்லேருந்து எப்பயுமே லைவாகவே உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் ரேட்டெல்லாம். முள்ளங்கி முப்பது ரூபா போகுது. வெள்ளை முள்ளங்கி கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போகுது. பீட்ரூட்டும் அதே மாதிரி தான். எல்லா காய்கறி நிலவரமுமே உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக கொடுத்துருக்கேன். மறக்காம போய் பாருங்க.
வாங்க இன்னொரு மார்க்கெட் போவோம், வெளி மார்க்கெட் போவோம்.
இது தினசரி மார்க்கெட்டுங்க கைஸ். விவசாயிகள்கிட்ட வாங்க வாங்கி அங்கே எப்படி வியாபாரம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி விவசாயிகிட்ட வாங்கி வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. இது வந்துட்டு பழைய கலெக்டர் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் இருக்கு. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால டெம்பரரியாக இங்கே போட்டிருக்காங்க. வாங்க காய்கறிக்கு போவோம்.